இது பச்சை மிளகா, வெங்காயம், கத்திரிக்காய். அடுத்தது புட்டு. புட்டு நேட்டியான் செஞ்ச மீதி
நேற்று ஏன் புட்டுல ஓகே, புட்டு கொத்து ரெடி. நாங்கள் உப்பு பார்க்க போகிறோம். அது விட்டுட்டு போவோம்.
புட்டு சுண்டினால நெல்லிக்கு ரசம் இருக்கு.
இங்கே மாட்டாங்க கொஞ்சம் பாருங்க.
சரி, இப்போ என்ன வேகிதம்மா?
எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ போட போகிறோம்.
கொஞ்சம் தள்ளி இருப்போம்.
ஓகே, அம்மா என்ன சொல்கிறதுக்கு
அம்மா என்ன சுட்டுது? அம்மாக்கு எவ்வளோ தடவை கத்தி வச்சிருக்கோம். என்ன சுட்டுக்கும் சமையல் செய்கிறாங்களுக்கு எல்லாருக்கும் அப்படி பிரச்சனை வந்துருக்கும்.
இங்கே பாருங்க, நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பையும் சர்க்கரையும் சேர்த்து செய்வோம்.
வெறும் அப்ப சாப்பிட்டா
என்னடா தருமி கொழுக்கட்டியை செய்கிறீர்கள் நெப்பியல். ஆனால் இதை நாங்கள் எண்ணெயில் பொரிச்சுத்தான் எடுக்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டை தான். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வீட்டில் மார்னிங் என்ன சாப்பாடு செய்கிறோமோன்றதை தான் நான் வீடியோவாக எடுத்து போட்டு கொண்டிருக்கேன். காரணம் என்னென்னு சொல்லிட்டுனா, இவருக்கு கடையில் சரியான வெயில. அப்போ வீடியோ கவர் பண்ணி எடுக்கிற அளவுக்கு டைம் இல்லை. அப்போ நானும் பார்த்தேன், வீட்டில் என்ன செய்கிற குக்கிங்கை ஒரு வீடியோவை போட்டால் என்ன விரும்பி பார்க்குற எங்களை விரும்பி நேசிக்கிறவியல் எங்களோட காணொலியை பார்ப்பினம் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டிருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்க, நாங்கள் என்ன செய்கிறோம், என்ன சாப்பாடு செய்கிறோம்ன்றதை தொடர்ச்சியாக பாருங்க. வாங்க, நாங்கள் இப்போ வீடியோக்கு போவோம்.
சரி, இது பச்சை மிளகா, வெங்காயம், கத்திரிக்காய். அடுத்தது புட்டு. புட்டு நேட்டியான் செஞ்ச மீதி
நேற்று ஏன் புட்டுல அரைவாசியை நான் ஃப்ரிட்ஜுக்கு வச்சேன்னா அதை தான் புட்டு சுட்ட போகிறேன் இவருக்காக. அப்புறம் ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கேன்.
ரெண்டு முட்டையை அந்த புட்டுக்கு சொல்லிடு.
அது இது ஒரு புரிம்பா ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறேன்.
ஓ, அடுத்த கோதுமைமா,
கோதுமை மற்ற தேங்காய் பூ, சர்க்கரை,
அடுத்தது தேங்காய் பூ, அடுத்தது சர்க்கரை, அடுத்தது உப்பு, அடுத்தது எண்ணெய், அடுத்து தண்ணி.
எண்ணெய், தண்ணி. இது
இதை இவ்வளோ தேங்க பார்த்தாலே நீங்கள் தெரிவிங்க இது என்ன சாப்பாடுண்டு.
என்னடா ரெண்டு சமையல் செய்ய போகிறேன்னு சொன்னால், இவருக்கு இனிப்பு சாப்பாடு மார்னிங்கில் பெருசாக இஷ்டம் இல்லை. அப்போ மோனிகா கேட்டாவா கம்சிக்கும் விருப்பம்.
நேற்று நான் சொல்லிட்டேன் இனிப்பு ரொட்டி செய்வோம்ண்டு.
நேற்று கேட்டுக்கொண்டு நேற்றே தொடங்கிட்டு அம்மா என்ன விடிய மார்னிங் என்ன சாப்பாடு, ஸ்கூலும் லீவு. அப்போ டே பருவம் மதப்படியாக போயாக்கு லீவு. அப்போ மோனிகா கேட்டுக்கொண்டு வந்தா, அம்மா என்ன சாப்பாடு செய்து தர போறியா? அப்போ நான் சொன்னேன், கொஞ்சம் லேட்டாக தான் எழும்பு, ஸ்கூல் இல்லையண்டா கொஞ்சம் லேட்டாக தான் எழும்புறது. என்ன காரணம்னு சொல்லிச்சுன்னா, கொஞ்சம் ஸ்கூல் இல்லாடி எங்களுக்கும் பஞ்சை குணம் பிடிச்சிடும். அப்போ கொஞ்சம் லேட்டாக தான் எழும்புறோம். அப்போ இவர் வேலைக்கு 7:30 கடைக்கு போயிட்டார். டிவியை குடிச்சிட்டு ஒரு கேக்கை சாப்பிட்டுட்டு போயிட்டார். இப்போ நான் கம்சியை கொண்டு ஸ்கூலுக்கு விடையக்கல. இப்போ ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் நடக்குது, அவள் இண்டோலைட்டது இருக்குது, அதை கொண்ட விடையக்கல. இவருக்கு அதில் கொண்ட சாப்பாடையும் கொடுத்து போட்டு கம்சியாவையும் கொண்ட
அடுத்தது அக்கா வேம்பிட்டது என்னையும் 11 மணிக்கு எனக்கு இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது.
இருக்குது.
அதை விட்டு தான் மறுபேர் டவுனுக்கு போய் மதிய சாப்பாடு எடுத்து என்ன 1 மணிக்கு வந்து ஏற்றி பேருந்து 2:30க்கெல்லாம் இந்த இது இன்னொரு டியூஷன் இருக்குது, அந்த டியூஷனுக்கெல்லாம் போய் இதை வந்து இதை வரல வேற எந்த வேலை இருக்குது.
வேறு என்ன வேலை இருக்குன்னு சிம்பிளாக சொல்லி போட்டு ஓடிக்கா முடிச்சிட்டா டக்குண்டு. அம்மாவுக்கு இவ்வளோ ஒடிய எழும்பினா உங்களை கொண்ட விட்டுட்டு வந்து கடைக்கு போயிட்டு வந்து ஓகே சரியா.
சரி, காணும் காணும். சரி, இப்போ நாங்கள் சமைக்கிறத பார்ப்போம்.
இப்போ நாங்கள் இப்போ இதுக்கு தேவையான மோனிகாவுக்கு விரும்பின சாப்பாடு தான் ஃபர்ஸ்ட்டுக்கு செய்ய போகிறோம். அது
சரி, மாவை இப்போ குழைப்போம்.
ஃபர்ஸ்ட்
அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் மாவை குழைச்செடுக்க போகிறோம்.
மாவை குழைக்க போகிறோம். தண்ணி எடுப்போம்.
இதுக்கு ரொட்டிக்கு உப்பு போடணும் முதல்ல.
தண்ணி, உப்பு.
ஃபஸ்ட்டுக்கு நாங்கள் உப்பு சேர்க்கணும். என்ன சாப்பாட்டுக்கு நாங்கள் உப்பு சேர்க்க வேண்டும் கட்டாயம்.
உப்பு வந்து செல்வம் எங்களுக்கு தான்.
உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் மோனிக்கா.
ஓ, அதாவது அந்த வதம் ஒரு
என்ன வரும்?
இதோட இது ஏதோ சொல்ற வேணாம், ஏதோ ஒன்று சொல்ற வேணாம்.
அவ ஏதோ சொல்லுதா, என்னது ஏதோ ஒன்று சொல்கிறவியலா? அப்போ இப்போ நாங்கள் இதை ரொட்டி மாதிரி தான் குழைச்சி எடுக்க போகிறோம். உப்பு போட்டுட்டு.
தண்ணி இனி ஆண்டே அந்த மாதிரி இதையும் குழச்சி எடுத்துட்டு அதை பேர்ந்து ஒரு சேப்புக்கு கொண்டு வரணும். அதுக்குள்ள சர்க்கரையை வச்சுட்டு பொதிக்கணும்.
என்ன வாட்டுது இந்த இருமல் ஆனால் என்னோட கதைக்கிறாங்க, எனக்கு கொமெண்ட் பண்ணுறாங்களெல்லாம் சருமி மிளகும் அவிச்சு தேனும் தேசி புளியும் கலந்து குடியுங்கோ.
எனக்கு இது பிடிக்கும் மாவை.
மற்றது ஒரு சிலர் நிறைய அட்வைஸ் பண்ணி கொண்டீங்க. நானும் செய்து ஒவ்வொன்றும் செய்கிறேன்.
இது புட்டுக்கோ,
ஆனால் இந்த இருமெல்லாம் என்னை விட்டு போகும். அதான் காரணம்.
இது புட்டுக்கோ, இந்த மூணுமே புட்டுக்கு, இந்த மூன்றும் புட்டுக்கு.
ஓ, அது புட்டுக்கம்மா.
அதான் புதியும் பழத்து. இவ்வளோ இனிப்பு தொட்டிக்கு இந்த எண்ணெய் மறைக்குது எல்லா சாப்பாடையும்.
ஆனால் விடிய கிழமை ஒழிஞ்சு எல்லா சாப்பாடையும் மறைக்குதோ. அது பெரிய
இப்படி வச்சா ஓகே. இப்போ ஓகே இருக்குது.
மாவை நாங்கள் நல்லா பதமாக குழைச்சாக்க
எனக்கு இந்த மாவு பிடிக்குது, நான் சாப்பிடுவேன் வெறும் மாவே.
தண்ணி கூடினா பிறகு ரொட்டி ரொட்டி அது என்ன சார்?
நான் என்னென்ன வெறுமா சாப்பிடணும்? தக்காளி, கேரட்டு, அடுத்தது மாவு, அடுத்தது நூடுல்ஸு, அடுத்தது
ஓ, அரைவாசி சாப்பாடை பஜ்ஜியாவே மோனிக்கா சாப்பிட்ருவா என்ன? ஆ ஆ
முட்டை சில வேலை தான் குடிப்பேன். ஒன்று ஒரு அம்மா முட்டை தந்தவா, நான் வெள்ளைய கருவை குடிச்சிட்டு அப்படியே மஞ்சள் கருவை நான் துப்பிட்டேன்.
அவன் கேட்டவா முட்டை குடிக்க போகிறான் அம்மாண்டு. அப்போ நான் முட்டையை உடைச்சி போட்டு ஃபஸ்ட்டுக்கு வெள்ளை கருவை கொடுத்து போட்டேன் மோனிக்காவுக்கு. பிறகு மஞ்சள் கருவை வாய்க்க விட்டேன். மோனிகா அப்படியே வாய்க்கல, அம்மா குறைச்சி தந்துருக்கலாம். நான் சொன்னேன், நான் அப்படி இதில் குடிக்கிறேன் இல்லை. மோனிகா ஃபஸ்ட்டுக்கு வெள்ளை கருவை குடிச்சிட்டு முழுங்குங்கோட்டேன். அவ விழுங்க இல்லாமல் துப்பி போட்டான்.
எனக்கு கொஞ்சம் தாமாம்மா. ஆஹா, எனக்கு கேட்கல
மோனிகா இதெல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் இந்த சமையல் நேரத்தில் மோனிகா செய்கிற குறும்புத்தனத்துக்கு அளவே இல்லை.
கொஞ்சமா தாமா, பரவாயில்ல. எனக்கு பிடிக்கும் இந்த மாவெல்லாம் வச்சு விளையாடுறது.
அம்மா சாப்பிடக்கூடாது, வருமா வயிற்று குடலில் போய் ஒட்டிடுமென்னு சொல்லுவேன்.
ஒட்டினா
ஒட்டினாலும் பிறகு எங்களுக்கு தேவையில்லாத வருத்தங்கள் வரும்.
சரி
ஒன்றும் செய்யலாம்.
சரி, நாங்கள் இதை குளிச்சுட்டு பார்ப்போம்.
ஓகே, இப்போ நான் இந்த புரிஞ்சுக்க வச்ச புட்டை நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு சூடாக்கணும்.
இப்போ எந்த ஃபஸ்ட்டு சாப்பாடுன்னு சொன்னீங்க?
ஏன்னு சொன்னால் புட்டு கல் மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு சூடாக்கிட்டு தான் அந்த புட்டை சுண்ட போகிறோம்.
அப்போ எந்த தான் ஃபஸ்ட்டு சாப்பாடுன்னு சொன்னீங்க?
உங்களோட சாப்பாடு இங்கே அடுப்பில் செய்ய போகிறோம்.
ஓகே, இப்போ போட்டு சூடு ஆகட்டும். சூடான பிறகு நாங்கள் மற்ற சுண்டுறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
சரி, இப்போ வந்து
இப்போ மோனிகாண்ட சாப்பாடை ஃபஸ்ட்டுக்கு ரெடி பண்ணுவோம். காரணம் வேண்டாம், மோனிகா எனக்கு தொந்தரவு சரியாக செய்து கொண்டு இருக்கிறா. அப்போ இப்போ நாங்கள் தேங்காய் பூக்குள்ளே கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கோம்.
இப்படி தான் உருட்டிட்டு அந்த அந்த இதுக்குள்ள ஒரு ஓட்டையை போட்டுட்டு அதுக்குள்ள சர்க்கரையை போடுவீங்க. இல்லை, அப்படி இல்லை, தேங்காய் பூவை நான் போட்டு தான் சர்க்கரையை போடுறது போல. அதான் தேங்காய் அம்மா தேன் வந்தவா போல, அதான் தேன் வரும்.
இல்லை, அதுக்கு இலகி வரும் அம்மா, அது கொஞ்சம் இலகி கொண்டு வருவேன்.
அப்போ அது அந்த நீர் மாதிரி வருமல்ல, அதான்.
அது நாங்கள் ஹீட்டை அடுப்பில் நாங்கள் பொரிச்செடுக்கல இலகி கொண்டு வரும் மோனிகா. இப்போ நாங்கள் இனிப்பு ரொட்டிக்கு நாங்கள் சர்க்கரையும் தேங்காயையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்படியே வைக்க போகிறோம். வச்சுட்டு அங்கால மாவை நாங்கள் எப்படி உருண்டை பிடிக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
உருண்டை உருண்டை நான் இப்போ பிடிச்சி காட்டினான். அப்படித்தான் உருண்டை பிடிச்சிட்டு அதுக்குள்ள ஓட்டியை ரெண்டு இப்படி ஓட்டையை போட்டுட்டு அப்படி ஓட்டையெல்லாம் போட்டுட்டு நீட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே சர்க்கரையெல்லாம் போடணும்.
ரைட்,
சரி, அம்மா பிடிக்க போதா உருண்டை.
நாங்கள் இங்கே இந்த அளவு உருண்டை எடுத்தோம்னா காணும். இந்த உருண்டையை இப்படி இங்கே வேறு கிட்ட காட்டுங்க மோனிகா. ஆனால் மோனிகா தான்
இந்த எல்லாம் சின்ன நினைப்பீங்க, ஆனால் பொதுக்கிய நல்ல பெரிய இதாவது.
இப்படி நாங்கள் கொழுக்கட்டைக்கு எடுக்கிற மாதிரி இப்படி கிண்ணம் பிடிக்க வேணும் ஃபஸ்ட்டுக்கு.
வாங்க பார்ப்போம்.
இங்கே பாருங்க,
இங்க எல்லாம் பாருங்க, குன்னம் மாதிரி கிடக்கு.
இப்படி.
இதுவும் என்ன சூடாகி கொண்டு இருக்குது.
இப்போ இங்கே பாருங்க, நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பையும் சர்க்கரையும் குழச்சி வச்சதையும் சேர்த்துருக்கோம்.
வெறும் அப்ப சாப்பிட்டா
என்னடா கருவி கொழுக்கட்டையை செய்கிறீர்கள் நெப்பியல். ஆனால் இதை நாங்கள் எண்ணெயில் பொரிச்சு தானே எடுக்க போகிறோம். என்ன மோனிகா?
என்ன இதுக்கப்ப என்ன தானே அந்த இதுக்கு வேணும்.
இதை நாங்கள் இப்படி அமர்த்தணும். எப்படி நாங்கள் கொழுக்கட்டைக்கு அமர்த்துவோமோ அதே மாதிரி அமர்த்தி வைக்கணும். இந்த இது பொரித்த ரொட்டி, இதுக்கு பெயர்.
கொழுக்கட்டை மாதிரி கிடக்குது.
இது எனக்கு உண்மையில் முந்தி எங்களோட அம்மாக்கள் செய்கிற இவங்களோட அம்மாக்கள் இவங்களோட சௌரங்கள் இந்த ரொட்டி காலமை மோனிங்களை விரும்பி செய்வாங்க.
ஒரு தட்டி ஓகே.
நான் சாப்பிட்டு பார்த்தா நல்லா தான் இருந்தது. அதுக்கு பிறகு மோனிகா வம்சியாக்களுக்கு செய்து கொடுக்குறேன்னா இவரும் சம்டைம் ஒன்று சாப்பிடுவார். அது பெருசாக இனிப்பு சாப்பாடுகளில் பெருசாக விருப்பம் இல்லை. அதால் இவருக்கு தான் அந்த புட்டு செய்ய போகிறோம்.
சரி, நாங்கள் இந்த உருண்டை எல்லாம் உருட்டி இதுக்குள்ளே எல்லாம் வச்சுட்டு பார்ப்போம்.
இல்லை இல்லை, நாங்கள் கதைச்சு கதைச்சு எடுப்போம்.
காய் நோவுது.
நாங்கள் இப்படியே எத்தனை ரொட்டி எடுக்கணுமோ அந்த நாங்கள் தேங்காய் பூ எவ்வளோ அளவு இருக்கோ அதுக்கு அளவாக நாங்கள் எடுப்போம்.
ஆமாம், காய் நோவுது. விட்டுட்டு பாப்போம்.
சரி, நாங்கள் பிறகு பார்ப்போம், அதெல்லாம் செய்து முடிக்க பார்ப்போமா. இப்போ நாங்கள் ஒரு 3 ரொட்டி செய்து வச்சுக்கிறோம்.
ஓ
என்னென்னு சொல்லி சொன்னால் இதை பொரிய போடுறோம். பொரிய போட்டுட்டு மிச்சத்தையும் செய்வோமே. இப்போ
ஐயோ, எனக்கு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும்.
சட்டியை முதல்ல ஹீட் பண்ண விட்டுட்டு லைட்டான எண்ணெயை சேர்ப்போம்.
ஏன் அம்மா கட்டினா சட்டியை கட்டுப்படேன்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருப்போம்.
நான் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும்.
எண்ணெய் பறந்தாலும் மோனிகா
இதை ஃபஸ்ட்டு இப்படி எல்லா சட்டிக்கும் பரவும், சோம்பி பரவும் மாதிரி.
பரவும். அப்போ தான் அந்த ரொட்டி எரியாது இருக்கு.
சரி, இப்போ தொட்டிய.
எண்ணெய் கொதிக்கல மோனிகா.
ஐயோ,
இஞ்சால புட்டு சூடாகி கொண்டு இருக்குது. அதுக்கு புட்டையும் இறக்கி போட்டு, புட்டையும் இறக்கி போன பிறகு அடுத்த அங்கால நான் புட்டையும் குயிக்காக சுண்டி எடுத்துடணும்.
நான் கரண்டி. நார்மல் கரண்டி அப்போட்டு சொல்றதுக்கு இந்த கரண்டி.
நாங்கள் இப்போ எண்ணெய் சூடாக மட்டும் இன்னொரு ரொட்டியும் ரெடி பண்ணுவோம். என்ன மோனிகா?
ஓ, நானும் உண்டு.
டக்குன்னு குயிக்காக நேரம் போகுது இல்லை. என்னென்னு சொன்னால் கம்சியாக 9 மணிக்கு கிளாஸு கொண்டு விட்டே ஆகணும். நான் அப்போ அப்புறம் இவருக்கும் பசி வந்துடும்.
இல்லை, டீச்சர்ஸ் மரங்களை தானே பேசுவினா.
அதோட சாப்பாடையும் கொண்டு அதில் கொடுத்துட்டு
இந்த வேகி கொண்டு இருக்குது. அதுக்குள்ள அம்மா இதை பிடிச்சிருவா. நான் இது எல்லாம் எனக்கு இதை ரொட்டியெல்லாம் அம்மா நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு தருவேன். சக்கரை போடுபடியே நல்லா இருக்கும்.
அவளுக்கு விருப்பம் மோனிகாவுக்கு.
எனக்கு விருப்பம்.
மோனிகா இரவு படுக்கைக்குள்ள கேட்டுட்டு தான் படுப்பாம்மா, மோனிகா என்ன சாப்பாடு நீங்கள் செய்ய போறீர்கள்? அக்கா கேட்க மாட்டா, அவள் லேட்டாக தான் சாப்பிட்றதும். அப்போ அவள் இதுகளை பற்றி காலமாக சாப்பாடு பெருசாக மாட்டா.
நான் இரவு சாப்பிடுறேன் இல்லை, அதான் பிடிக்க சாப்பிடுவேன்.
அவள் இரவு சாப்பிடாமையே படுக்கிறீங்க. ஆனால் கொஞ்சமாக கொஞ்சமாக தான் கொஞ்சம் போருங்க.
சில பேர் கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். சரி, இப்போ என்ன வேகிட்டம்மா,
எண்ணெய் கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ போட போகிறோம்.
கொஞ்சம் தள்ளி இருப்போம்.
ஓகே, அம்மா என்ன சொல்லிட்டுது?
அம்மா என்ன சுட்டுது? அம்மாவுக்கு எவ்வளோ தடவை கத்தி வச்சிருக்கும், என்ன சுட்டுக்கும். சமையல் செய்கிறாங்களுக்கு எல்லாருக்கும் அப்படி பிரச்சனை வந்துருக்கும்.
எல்லாம் சூடு வாட்டி தான் நாங்கள் சமைக்க வேண்டும்.
நான் தான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
அம்மாடி பறக்குதான் மோனிகா, கொஞ்சம் தள்ளி இருந்தால் நல்லது. இது பொரித்த ரொட்டி பொரிந்து கொண்டிருக்கிறது.
நான் செய்த ரொட்டியை எடுத்து அடிப்பேன்.
அது வச்சு கிடக்குது, வச்சு கிடக்கு, பிள்ளைங்க ரொட்டி கிடக்குது. என்ன சாப்பாடு செய்தாலும் மோனிகா தானும் அதை செய்யணுமென்ற ஒரு ஆர்வம் இருக்குது அவளுக்கு.
இது சும்மா நான் விளையாடுறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன் இந்த அம்மா. வேக்குது, வெக்கையா இருக்குது இந்த.
வெக்கையாக இருக்குது. நாங்கள் இப்போ அடுப்பு போட்டிருக்க மோனிகா, ஃபேன் போட இயலாது.
ஓ, அது இது கொஞ்சம் ஹீட் அடுப்பு தானே. இந்த அதில் ஹீட்டாக தெரியுதுல்ல, அந்த அடுப்பு தானே. அப்போ சக்கரை கொஞ்சம் எனக்கு தான் சாப்பிடுவோம். சும்மா எனக்கு நான் சில வேலை சக்கரை எடுத்து சாப்பிடுவேன், நல்லா இருக்கும். அது சக்கரை இனிப்பு தானே.
சரிங்க, நம்ம திரட்டி விடுவோம் இதை.
ஓ, பிதட்டுவோம்.
அப்புறம்
இந்த வந்துட்டு பொரிஞ்சு கொண்டு
ரெண்டு பக்கமும் திரட்டி திரட்டி விடுவோம்.
மற்றது
இல்லாட்டிக்கு இந்த பக்கம் போய் விட்டுடும்.
அங்கால புட்டு அவிஞ்சிட்டுது. புட்டு அவிஞ்சிருந்தா சூடாயிட்டுது.
புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. அம்மாவுக்கு 10 கை இருக்கு போல. அதான் இந்த ஒரு கையால் இப்படி இப்படி, ஒரு கையால் இப்படி இப்படி செய்வா போல.
எல்லாத்தையும் கவர் பண்ணி செய்வோம் சாப்பாடு.
எல்லாம் காலி. இனிப்பு ரொட்டி செய்கிறது ஈஸி. இந்த பாது இதெல்லாம் எல்லாம்
எல்லா பக்கமும் என்ன சொன்னால் இந்த சட்டியில் போட்டபடியாக நாங்கள் 4 பக்கம்.
எல்லாமே விரியல, ஆனால் ஒன்று மட்டும்தான் விரிஞ்சிருக்கு நல்லா. அம்மா அம்மாத்தேல நல்லா அது.
அது சில பேர் நம்ம தெரியும்மா பார்த்தீங்களா, அம்மாவை கூற சொல்லுறா.
நான் தான் ஃபர்ஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்.
சரி, இப்போ புட்டு சூடாகிட்டுது. நாங்கள் புட்டை இறக்குவோம்.
ஓ, புட்டு சூடாயிட்டு.
புட்டை இறக்கியாச்சு.
இப்போ ஒரு முக்கோணி ஷேப்பில் வந்து இல்லை.
புட்டு பாருங்க, ஆவி பறக்குது புட்டு.
ஓ, ஆவி பறக்குது. இப்படி ஆவி, இங்கே ஆவி. நான் சில வேளை ஆவியா சாப்பிடுவேன்.
ஆவி என்றா வந்து சாப்பிடுவோம்.
இதெல்லாம் முக்கிய மூடி எல்லாம் பொதிட்டு பொதிட்டு மடுங்கோ. எல்லாம் இந்த கிண்ணிக்குள்ளே தான் போட போகிறோம். எல்லாம் வருமாயிட்டு இதுக்குள்ளே சர்க்கரை போட்டு வச்ச கிண்ணி.
நாங்கள் பாருங்க திரட்டி விடுவோம்.
ஆ பட்டுட்டு.
பறக்குது உங்களுக்கு.
ஓ,
கொஞ்சம் தள்ளி இருங்கோ.
இது பொதிஞ்சாப்பதான் பார்ப்போமே.
வா. சரி, நாங்கள் இப்போ இதை நாங்கள் இப்போ கத்தரிக்காய் பொரிக்க போகிறோம். பொட்டு துண்டுறதுக்காக
பொதிஞ்சாப்பதான் நல்லா.
கொஞ்சம் லைட்டான எண்ணெய் சேர்க்க வேண்டும்.
அடுத்த சட்டியில் அது போயிருக்கு.
சரி, இப்போ நாங்கள் இனிப்பு ரொட்டி எடுப்போம். என்ன பிறகு இங்கே பார்ப்பேன்.
ஓ
மடித்த ரொட்டி, இனிப்பு ரொட்டி.
சரி, நாங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சு சாப்பிடாம
ரைட், நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். ஒரு ரொட்டி தான் பிளந்து விட்டது. என்ன
இந்த இது மட்டும் கறியா போய்.
இங்கே அதை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காட்டுறா, கருவா போயிட்டுன்ட்டு.
சரி, நாங்கள் இதெல்லாம் பொதிஞ்சு அப்பதான் பார்ப்போம்.
நாங்கள் மிச்சத்தை செய்து போட்டு தான் பொரிக்க போகிறோம். எண்ணெய் கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் கத்தரிக்காய் செய்ய போகிறோம்.
கத்தரிக்காய் மட்டும்தான் போடணும், பச்சை மிளகாயும் போடக்கூடாது.
இல்லை இனிமே பரவாயில்ல, அதுக்கிட்ட. சரி, இப்போ கத்தரிக்காய் அரை பருவத்தில் பொரிஞ்சு கொண்டு வந்தால் காணும். போட்டு கொண்டு நல்லா இப்போ நாங்கள் இதோட வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்ப்போம்.
எங்களோட புட்டு கொத்து ரெடியாக. எங்களை ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு புட்டு கொத்து செய்கிறோம். ஆனால்
அந்த புட்டு எடுத்து கொட்டணும்.
பொரியட்டுக்கு இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்க போகிறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்தா வெங்காயம் கத்திரிக்காய் கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வர டக்குன்னு பொரிஞ்சு கொண்டு வர ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் கத்திரிக்காய் எல்லாம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு இந்த அளவு பருவம் காணும். இனிமேல் நாங்கள் புட்டை சேர்க்க போகிறோம்.
முட்டை உடைக்கல,
ஓ, நான் முட்டையை மறந்து போட்டேன் பார்த்தீங்களா?
பரவாயில்ல போடல. அப்ப முட்டையை அம்மா மறந்துட்டா. இந்தா என்ன கொதிக்குது.
இந்த முட்டையை சின்ன சட்டியில் போட்டு நாங்கள் சுண்டி எடுக்க போகிறோம்.
ஏண்டா அம்மா முட்டையை போட மறந்துட்டா அதுக்குள்ள.
மோனிகா என்ன டென்ஷன் ஆக்கி கொண்டு இருக்கிறா மோனிகா.
இவ்வளோ நான் சொல்லாதிக்கு.
முட்டை போடாவிட்டு இருந்தால் டேஸ்ட் இருக்காது. முட்டை புட்டு கொத்துக்கு முட்டை போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஓ நல்லாவே இல்லை, வடிவே இல்லை.
இப்போ நாங்கள் வடிவே இல்லையா பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்க்கணும்.
உப்பு கொஞ்சம்.
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இதில் இஞ்சால சட்டியில் புட்டை சுண்டி போட்டு நாங்கள் அதுக்குள்ளே போட்டு புட்டுக்குள்ளே போட்டு சுண்டி எடுக்க போகிறோம்.
இந்தா இந்த புட்டக்கா
அது பிறகு மிரக்கறி கொத்து மாதிரி போயிடுச்சு. என்ன மோனிகா?
இதான் முட்டை போட்டாதான் என்ன கொத்தம் தெரியும்.
என்ன கொஞ்சம் சின்னாங்களோட செய்யல சாப்பாடுகளை கொஞ்சம் செய்து கொண்டிருக்க டென்ஷன் படுத்தினா எல்லாம் குழம்பிடும். நான் முட்டையை மறந்துட்டேன், மோனிகா தான் ஞாபகப்படுத்தினேன். ஆனால் என்ன மோனிகா?
ஓ
இப்போ நாங்கள் இந்த புட்டோட சேர்க்க போகிறோம்.
கொஞ்சம் ஊற்றியதாமா.
இது என்ன பழக்கம், எல்லாத்தையும் ஆண்டு கேட்குறது. இப்போ நாங்கள் இந்த புட்டோட வடிவாக செய்கிறோம்.
ஈஸியாக செஞ்சாச்சு இதெல்லாம்.
அதுதான் நல்ல டேஸ்டாக இருக்கும். பிறகு இவர்
நல்ல வாசம் அடிக்குது.
பிறகு சொல்லுவார், புட்டு என்ன சாப்பாடு நல்லா இல்லாமல் கிடக்காண்டு. இப்படி சுண்டி கொடுத்தா 3 கிலோ கூடுதலாக சாப்பிடுவேன். இதை வழியாண்டா கறியோடு தான் புட்டு சாப்பிடுவேன். இப்போ நான் இப்படி ஈஸியாக செய்து கொடுக்குறேன். இது கம்சியாகவும் விரும்பி சாப்பிடுவா.
தூள்
கொஞ்சம் தூள் சேர்க்க அப்புறம் உரைப்புக்காக உங்களுக்கு தேவையெல்லாம் சேர்க்கலாம், இல்லையான்னு சொன்னால் பச்சை மிளகா காணும்.
எனக்கு அம்மா நானும் சாப்பிட போயிருந்தா தூள் சேர்க்க மாட்டா.
ரெண்டா மோனிக்கா சாப்பிட மாட்டா. ஒரு அவக்கு அப்போ இனிப்பு ரொட்டி செய்தபடியாக இன்றைக்கு அவக்கு புட்டு வேண்டாமா,
என்ன புட்டாதோ பிடிக்கா.
அவக்கு பிடிக்காது.
ஆனால் எல்லாத்த விட சோறு பிடிக்கா.
ஓகே, புட்டு கொத்து ரெடி. நாங்கள் உப்பு பார்க்க போகிறோம். அது
ஓகே,
உப்பு கொஞ்சம் காணாமல் தான் இருக்குது.
உங்களோட வாய்க்கு அப்படிதான் இருக்கும், நீங்க போடாதீங்க.
கொஞ்சம் உப்பு சேர்ப்போம், கொஞ்சமாக சேர்ப்போம். ஓகே, புட்டு கொத்து ரெடி.
ஓகே, மீதி முட்டை கிடக்கோ?
இதுதான் எங்களுடைய கொஞ்சம் கிடக்கு.
ஆ கிடக்கு. ஆ
சரி, ரெடி பண்ணியாச்சு. இனிமேல் அடுத்தது அந்த மிச்ச ரொட்டியை நாங்கள் பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இப்போ திருப்பியும் மண்ணை வேகுது.
எண்ணெய் சூடாகி கொண்டு இருக்குது. இப்போ புட்டு கொத்து ரெடி. இவருக்கு டிஷ்ஷுக்குள்ள நாங்கள் போட்டுட்டு கொண்டு கொடுப்போம்.
ம் ஐயோ தான் தள்ளி இருக்கும்.
எண்ணெய் கொதிச்சுட்டுது. நாங்கள் மிச்ச ரொட்டியையும் பொரிச்சு எடுப்போம்.
எந்த
இங்கே மோனிகா ரொட்டி ஒன்று செய்து கொடுக்குறா. ரொட்டி ரொட்டி ஒன்று காட்டுவோம்.
என்னைய காட்ட வேண்டாம்.
கட்டாயம் காட்டத்தானே வேணும். எல்லாத்தையும் காட்டணும்.
அதெல்லாம் பொரிஞ்ச ரொட்டி.
மக்களும் பார்க்கட்டக்க மோனிகாவோ நேசிக்கிறவியலும் மோனிகாவுக்கு பேச்சு கொடுங்க. என்ன
இல்லை வேணும் எனக்கு பேச மாட்டேனா, பாராட்டு தருவீனா.
பேச மாட்டேங்கம்மா, பாராட்டுங்கம்மா. ம் சரியா.
அம்மா அவசர கராண்டி அங்கேயும் மறந்து விட்டுட்டேன். ஐயோ எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, எனக்கு ஒன்று தான் இடியாம வந்திருக்காதான். அதான்
சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். மோனிகாவுக்கு இனிப்பு ரொட்டி. மோனிகா சாப்பிட எப்படி இருக்குது? இவருக்கு நான் புட்டு கொத்து போட்டு வச்சுக்கிறேன். அதுக்கு வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் போட்டு தான், வெங்காயத்தோடு தான் கூடுதலாக சாப்பிட்றாரு புட்டு. அப்போ இதை நாங்கள் இவருக்கு இப்படியே போட்டு விட்டு கொண்டு கொடுப்போம்.
இதான் பூச்சி விழுந்தாலும்
ஒரு கரண்டியும் கொண்டு கொடுத்தா கரண்டியால் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால் மண்ணெண்ணெய் உயிர் கைகளோடு இருப்பார். அப்போ சும்மா கையை கழுவி போட்டு கை வச்சு சாப்பிடலாம். அப்போ கரண்டியோடு கொண்டு கொடுத்தா
அப்பா பிடிக்காது சும்மா சாப்பிட.
உனக்கு எப்படி இருக்குன்னு சாப்பிட சொல்லுங்க. எப்படி இருக்கு?
சாப்பிட
சாப்பிடுங்க. இங்கே மோனிகா பாருங்க என்ன செய்கிறாங்க. நல்லா இருக்கு. சரி, நாங்கள் இப்போ வீடியோ முடிப்போமா? இங்கே மோனிகாவுக்கும் விரும்பின சாப்பாடு செய்தாச்சு, இவருக்கும் சாப்பாடு செய்து கம்சியும் புட்டு கொத்து தான் சாப்பிட்டவா. இனிப்பு ரொட்டி ஒன்று தான் சாப்பிட்டவா. எனக்கு இனிப்பு இருக்குது வீடா அப்படின்னு அவக்கும் கவ்யருக்கும் செய்தாச்சு. மோனிகாவுக்கு இனிப்பு ரொட்டி சாப்பிட்டாச்சு. எப்படி இருக்கு மோனிகா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதோ? இன்றைக்கு இப்படி ஒழும்பி எங்களோட சாப்பாடு இதுதான். அதைத்தான் நாங்கள் ஒரு வீடியோவாக எடுத்து போட்டோம். நாங்கள் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, குறை நினைக்காதீங்க. எங்கள் இப்போ மோனிகா தான் வீடியோ எடுத்து கொண்டிருந்தவா. இப்போ தான் கம்சியா வந்து எல்லாம் வலிக்கிட்டு வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறா. அப்போ மோனிகா எடுத்த வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. சும்மா அப்படி தான் குடும்பத்தினத்தோட சமையல் செய்யக்கல மோனிகா கொஞ்சம் குழப்படிகள் செய்வா இருந்து கொண்டு எல்லாம் தான் செய்யணும் தான் தண்டணும். அவர்கிட்டையும் கொண்டு கொடுத்தா தான் அவள் பெருசாக பேயாமல் இருப்பாள். இல்லைன்னு சொன்னால் எனக்கு தொந்தரவு செய்து கொண்டு இருப்பாள். நாங்கள் ஸ்கூலுக்கு கம்சியாவுக்கு டைம் ஆகிட்டு வலிக்கிட்டோம். இவருக்கு சாப்பாடு அந்த நெல்லிக்கு ரசம் கரைச்சிருக்கோம். இந்த வெயிலுக்கு நல்லது.
இது எனக்கு
இது கம்சி ஸ்கூலுக்கு ஸ்போர்ட்ஸுக்கு போகிற வழியாக அவருக்கு நெல்லிக்கு ரசம் கரைச்சி கொடுத்துருக்கோம்.
ஸ்போர்ட்ஸுக்கு இல்லை, இந்தியாவில்
பழகுறதுக்கு போகிறான்.
அக்கா மேட்சிங் மேட்சிங்கா தொப்பியும் மற்றது இதுவும் போட்டுருக்கா.
டிஷர்ட்டுக்கு
தொப்பியை கொண்டு போய் சொன்னா சரியான வெயிலுக்கு வச்சு பழக்குவீங்க. தொப்பி போட்டு கொண்டு தான் பழகணும். அப்போ இவர்கிட்ட கொண்டு
அம்மா நேற்று எனக்கு ஜூஸ் காய்ச்சிட்டு வர அப்படியே தொப்பி ஏற்றுட்டு வந்துடுறா.
எனக்கு கொண்டு தந்து விட்டவ, நான் விட்டுட்டு போயிட்டேன்.
என்னென்னு சொன்னால் வெயில் சுட்டுது தான் காய்ச்சலே வந்தது. அப்போ நான் தொப்பியை கொண்டு கொடுத்தது. இப்போ இவருக்கு நெல்லிக்காய் சாப்பாடையும் கொடுத்துட்டு கம்சியா கொண்டு ஸ்கூலுக்கு விட்டுட்டு தான் நான் டவுனுக்கு போகிறேன்.
அடுத்தது என்ன 11 மணிலேருந்து 1 மணி மட்டும் அங்கே கிளாஸ் பேருந்து குளிச்சுட்டு அதுக்குள்ளே அடுத்த கிளாஸ் குளிக்க தோணும்.
ஓ மோனிகா கிளாஸுக்கு போகணும். சரியா, பாய்.
பாய்.
நாங்கள் போயிட்டு வரோம். ஓகே, நாங்கள் இப்போ சாப்பாடு கொண்டு வந்துட்டோம். கொடுத்துட்டு போகிறோம். கஞ்சி கொடுத்துட்டு வா.
நானும் போக போகிறேன்.
ஏன் எங்கே போறிய?
சக்கோட்டைக்கு கிராங் கடைக்கு கொண்டு போகணும். நேற்றும் கோவிலே தானே.
இதுக்கு நெல்லிக்கு அங்கே கவனம் எடுத்து வை. காமிச்சு என்னட்டு வைக்கிறான்? காமிச்சிட்டு வாங்குங்க. ஒரு அங்கே மண்ணெண்ணெய்க்கு தூக்கி வச்சுட்டா பேக்கை. அதை சாப்பிட்டுட்டு போங்க.
புட்டு சுண்டினால நெல்லிக்கு ரசம் இருக்கு.
ஆ
அதை சாப்பிட்டுட்டு போங்க. என்ன கூலாக தான் கிடக்குது.
யாருக்கு கம்சிக்கிட்டே
ஆனால் வெஜ் அவ கம்சிக்கு இது பழக்கப்படுதுன்னு சொல்லி நம்ம ஏற்றி கொண்டு போகிறோம்.
மோனிகாக்கு
மோனிகா என்னோட கூட வாரா.
எனக்கு இல்லை.
சரியா, ஓகே, போயிட்டு வரோம்மா.
கடற்கரை போனால் மீனோட ஒன்றும் இல்லைண்ணே, காத்தா கிடந்தது.
இல்லையோ அப்பாண்ட சந்தைக்கு விளையாத்தான் இருக்குமே.
ஏன்னா அவங்கள இன்ஜின் பார்க்குறக்கண்டு போய் தான் இப்போ வந்து நிற்கிறேன். சந்தைக்குள்ள போய் பார்க்கலாம் தானே மீன்.
வா, டவுனுக்கு தான் போகிறேன். என்னோட கம்சியை கொண்டு இறக்கி போட்டு போக போகிறோம் மீனுக்கு. ஓகே, நாங்கள் போயிட்டு வரோம் அப்பா.
Okay bye Monica, bye.
bye.
Okay, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, சருமி வந்து சாப்பாடு தந்துட்டு போனது. சாப்பாடு தந்துட்டு போனதும் எனக்கு வந்து கடைக்குள்ள வந்து விட்டுட்டு போகக்கூடிய ஆட்கள் இல்லை. அப்போ கடையை வந்து பூட்டிட்டு இப்போ தான் திறந்துருக்கேன். நேரம் வந்து 10, 10:30 ஆகுது. அப்போ சாமானும் இல்லை. இது பைக் வந்து வாங்கி கொண்டு வந்தது. மற்ற வந்து என்னோட வந்து வெளியில் போக வேண்டிய அலுவல் இல்லை. கிராங்க் அடிக்கிற மிஷின் ஜாக் வந்து முக்கியமாக தேவை. ஜாக் வந்து இல்லாதபடியால் அப்படி ஒரு வழியிலெல்லாம் போக வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இந்த நான் கிராங்க் செட் இப்போ ஆட்கள் இல்லாட்டிலும் சாமான்கள் சரியான முறைக்கு இருந்தால் தான் ஒவ்வொன்றையுமே வந்து செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்றதுக்காக ஒரு சாமானும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தது இப்போ இப்படியே அது தேவைக்குரிய சாமான்கள் எல்லாத்தையும் வந்து வாங்கினது. அதே மாதிரி ஒவ்வொன்றும் இருந்தால் வெளியில் போக தேவையில்லை. இனித்தான் முக்கியமாக வந்து சாப்பிடக்கூடிய வேணும். இந்த கொண்டு வந்து சாப்பாடெலாம் இதுக்குள்ள தான் இருக்குது. வாழ்க்கைன்றது வந்து ஓடிக்கொண்டு இருக்குது. ஓகே, அப்போ நான் வந்து சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்க வேண்டியது.
என்ன மோனிகா?
சரி, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். அதுக்கு முன்னாடியே எங்களோட வீடியோ புதுசாக வராக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, நாங்கள் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.